வணக்கம். கொங்கண் ரயில்வே கார்ப்பரேஷன் லிமிடெட்ல இருந்து ஒரு புதிய வேலை வாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி அரசாங்க அறிவிப்புகள் சில சமயம் கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி தோணும் இல்லையா? வாங்க, இந்த அறிவிப்புல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு நம்ம ஒன்னொன்னா ரொம்ப தெளிவா பார்க்கலாம். பொதுவா இந்த கவர்மெண்ட் ஜாப் நோட்டிபிகேஷன்ஸ்லாம் பார்த்தா முதல் பார்வையில கொஞ்சம் சிக்கலா தெரியலாம். ஆனா கவலைப்படாதீங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு முக்கியமான விஷயத்தையும் நாம ஒன்னா சேர்ந்து ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க போறோம்.
சரி, இந்த வேலை வாய்ப்பை நம்ம முழுசா அலசி ஆராய போறோம். முதல்ல என்னென்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் அதுக்கு நீங்க தகுதியானவரான்னு செக் பண்ணுவோம். சம்பளம், மத்த பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்ப்போம். எப்படி அப்ளை பண்றது, அதாவது அந்த வாக்கின் இன்டர்வியூக்கு எப்படி போறதுன்னு தெரிஞ்சுக்குவோம். கடைசியா இந்த கான்ட்ராக்டோட கண்டிஷன்ஸ் என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்குவோம். ரெடியா? வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, வாங்க நம்ம முதல் செக்ஷனுக்குள்ள போலாம். கொங்கன் ரயில்வேல இப்போ என்னென்ன போஸ்டிங்ஸ் காலியா இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம்.
மொத்தமா பாத்தீங்கன்னா 4 போஸ்ட் இருக்கு. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க நோட் பண்ணணும். இது பெர்மனன்ட் ஜாப் கிடையாது. இது ஒரு ஃபிக்ஸ்டு டேர்ம் கான்ட்ராக்ட் அடிப்படையிலான வேலை. சோ அதை மனசுல வச்சுக்கோங்க.
இந்த 4 காலி பணியிடங்களும் பாத்தீங்கன்னா 3 அலகலகு பதவிகளா பிரிச்சிருக்கிறாங்க. Mechanical மற்றும் ப்ராஜெக்ட்ஸ் துறைகள்ல ஒரு Assistant Electrical Engineer, ஒரு Assistant Mechanical Engineer, அப்புறம் 2 Jr. Technical Assistant postings இருக்கு. சரி, இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதுதான் எலிஜிபிலிட்டி. இந்த வேலைக்கு நீங்க சரியான ஆளா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? சோ இந்த பகுதியில ரொம்ப கவனமா இருங்க.
இந்த டேபிள பாருங்க. ஒவ்வொரு போஸ்டுக்கும் என்ன படிப்பு, எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ், மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்னன்னு ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காங்க. உதாரணமா Assistant Electrical Engineer போஸ்டுக்கு நீங்க டிகிரி முடிச்சிருந்தா 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், டிப்ளமோனா 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படும். Jr. Technical Assistant பதவிக்கு குறைந்தபட்சம் 2 வருஷம் அனுபவம் கண்டிப்பா வேணும்.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு பாருங்க. இந்த Assistant Mechanical Engineer post இருக்கு இல்லையா, இது எல்லாருக்குமான ஓப்பனிங் கிடையாது. இது ஸ்பெசிஃபிக்கா ரயில்வேல வேலை செஞ்சு ரிட்டையர் ஆன சீனியர் எக்ஸிகியூட்டிவ்ஸ்க்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. சோ இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலைஸ்ட் கேட்டகரி.
சரி, தகுதி எல்லாம் ஓகே. அடுத்து எல்லாரும் ஆவலா எதிர்பார்க்கிற ஒரு விஷயம், சம்பளம். இந்த வேலைக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், வேற என்னென்ன சலுகைகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
கேள்வி சிம்பிள் தான். சம்பளம் எவ்வளோ, பர்க்ஸ் என்னென்ன? வாங்க இதுக்கான பதில அடுத்தடுத்து பார்க்கலாம்.
இந்த டேபிள்ல கொடுத்திருக்கிறது தான் உங்க மாச சம்பளம். இதுக்கு பேரு கன்சாலிடேட்டட் ரெமுனரேஷன். அப்படின்னா என்னன்னா, உங்க பேசிக் பே, டிஏ, ஹெச்ஆர்ஏ, மத்த எல்லா அலவன்ஸும் சேர்த்து வர மொத்த தொகை தான் இது. நீங்க வேலை செய்ய போற சிட்டியை பொறுத்து, அதாவது அது ஏ கிளாஸ், பி கிளாஸ் இல்ல சி கிளாஸ் சிட்டியான்றதை பொறுத்து இந்த சம்பளம் கொஞ்சம் மாறும்.
சம்பளம் மட்டும் இல்ல, கூடவே இன்னும் சில நல்ல பெனிஃபிட்ஸும் இருக்கு. மாசம் 500 ரூபாய் வரைக்கும் லைஃப் இன்சூரன்ஸ்க்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கும் தராங்க. ஓபிடி, அதாவது அவுட் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு மாசம் 500 ரூபாய் மெடிக்கல் அலவன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆபீஸ் வேலைக்காக பயணம் செஞ்சா டிராவல் அலவன்ஸ், ரயில்வே பாஸ், அப்புறம் போதுமான லீவுகளும் உண்டு.
ஓகே, தகுதி இருக்கு, சம்பளமும் திருப்தியா இருக்குன்னு வச்சுப்போம். அடுத்த ஸ்டெப் என்ன? இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்றது? வாங்க அந்த ப்ராசஸ பார்க்கலாம். ப்ராசஸ் ரொம்பவே சிம்பிள். இதுக்கு நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ண தேவையில்ல. முதல்ல அவங்க கொடுத்திருக்கிற ஃபார்மேட்ல அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும். ரெண்டாவது, தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஒரிஜினல்ஸ் மற்றும் ஒரு செட் போட்டோ காப்பியை எடுத்துக்கணும். மூணாவது, குறிப்பிட்ட தேதியில நேரடியா இன்டர்வியூக்கு போயிட வேண்டியதான். இது ஒரு Walk-in Interview. Dates ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. Jr. Technical Assistant போஸ்டுக்கு டிசம்பர் 11ஆம் தேதி இன்டர்வியூ. Assistant Engineer போஸ்டுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரிஜிஸ்ட்ரேஷன் டைம் காலையில 9 மணில இருந்து மதியம் 12 மணி வரைக்கும் மட்டும்தான். அதுக்கப்புறம் போனா அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. இடம் நவி மும்பைல இருக்கு. இன்டர்வியூக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த செக்லிஸ்ட்டை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. உங்க அப்ளிகேஷன் ஃபார்ம், படிச்சதுக்கான certificates, birth certificate, experience certificates, இப்படி இதுல சொல்லியிருக்கிற எல்லாமே கையில இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆனா கூட அது உங்க சான்ஸை பாதிக்கலாம். ஜாக்கிரதை. சரி, எல்லா ஸ்டேஜும் முடிஞ்சு செலக்ட் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்குவோம். அடுத்து நீங்க கையெழுத்து போட போற அந்த கான்ட்ராக்ட்ல என்னென்ன முக்கியமான கண்டிஷன்ஸ் இருக்கு, வாங்க அந்த ஃபைன் பிரிண்ட்டை கொஞ்சம் பார்க்கலாம். முதல்ல இது ஒரு ஃபிக்ஸ்ட் டேர்ம் கான்ட்ராக்ட் அப்படின்னு என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்துல இந்த வேலை ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான். உங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா அவங்களுக்கு தேவைப்பட்டா இந்த கான்ட்ராக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. முக்கியமா இது ஒரு நிரந்தர வேலை கிடையாது. இது மூலியமா கொங்கன் ரயில்வேல பெர்மனன்ட் ஆகிடலாம்னு நினைக்காதீங்க. இந்த ரூல் ரொம்ப ஃபேரா இருக்கு. நீங்க வேலையை விட்டு நிக்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல கம்பெனி உங்களை நிறுத்தணும்னு நினைச்சாலும் சரி, ரெண்டு பேருமே ஒரு மாசத்துக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கணும். அப்படி இல்லனா அதுக்கு பதிலா ஒரு மாசம் சம்பளத்தை இழப்பீடா கொடுத்துடணும். இது ரெண்டு பக்கத்துக்கும் பொருந்தும். இங்க ஒரு ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இருக்கு. நீங்க செலக்ட் ஆனா 50,000 ரூபாய்க்கு ஒரு இண்டெம்னிட்டி பாண்ட் சைன் பண்ணணும். எதுக்கு இந்த பாண்டுனா, நீங்க கான்ட்ராக்ட் பீரியடை முழுசா கம்ப்ளீட் பண்ணுவீங்கன்னு ஒரு உறுதிமொழிக்காக தான். சரி, நாம இவ்வளவு நேரம் பார்த்த எல்லாத்தையும் டக்குன்னு ஒரு ரீகேப் பண்ணிடலாம். மொத்தமா 4 கான்ட்ராக்ட் போஸ்ட் இருக்கு. இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான தகுதிகள், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் தேவை. செலெக்ஷன் ப்ராசஸ் நவி மும்பைல நடக்கிற Walk-in Interview மூலமா தான். இது ஒரு வருஷ கான்ட்ராக்ட், கூடவே 50,000 ரூபாய் இண்டெம்னிட்டி பாண்டும் இருக்கு. இதுதான் இந்த ஜாப் ஆஃபரோட ஹைலைட்ஸ். இப்போ இந்த வேலை வாய்ப்பு பத்தின எல்லா டீடைல்ஸும் உங்ககிட்ட இருக்கு. தகுதியிலிருந்து சம்பளம், கண்டிஷன்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் நாம அலசிட்டோம். இந்த தகவல்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது இது உங்க கெரியரோட அடுத்த கட்டமா இருக்குமா? நீங்க தான் யோசிச்சு முடிவு பண்ணணும். நல்ல முடிவா எடுங்க.